ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. உலகம் தோன்றிய காலம் முதலே பெண்கள் ஆணாதிக்கத்தால் நசுக்கப்பட்டு தான் வந்தனர். உண்மையில் இப்போதும் பல நாடுகளில் இந்தியா உட்பட பெண்கள் ஆணாதிக்கத்தால் நசுக்கப்பட்டு தான் கொண்டிருக்கின்றனர். வரலாறு முழுவதும் ஆணாதிக்கத்தின் கடிவாளத்திற்கு தங்களை சமர்ப்பித்து கொண்டு அமைதியாக வீட்டிற்குள்ளேயே இருந்து உலகை பார்க்கும்படி பெண்கள் கூறப்பட்டுள்ளனர். இன்று கல்வியை பெறுவது முதல் வெற்றிகரமான முதல் உலகின் முக்கிய நிறுவனங்களின் தலைமை பொறுப்பு வகிப்பது வரை பெண்கள் பல உயரங்களை அடைய தொடங்கியிருக்காங்க. பெண்கள் முழு சமத்துவத்தை அடைய இன்னும் நிறைய செய்ய வேண்டியதாக இருந்தாலும் பெண்கள் இப்போது இருக்கும் நிலைக்கு அவர்களை அழைத்து வந்த நமக்கு முன் வாழ்ந்த பெண்களின் பல நூற்றாண்டு கடின உழைப்பை நாம் அங்கீகரிக்க வேண்டும். பெண்களின் சமத்துவத்திற்காக போராடிய வீரமிக்க சில இந்திய பெண்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சாவித்ரிபாய் பூலேயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு தலித் பெண் மற்றும் இந்தியாவில் பெண்ணியத்தின் முன்னோடி அவங்க. அனைத்து சாதி பெண்களுக்கும் கல்வி கற்பிக்கும் 17 பள்ளிகளை நிறுவிய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் அவங்க. ஜாதி மற்றும் பாலின பாகுபாட்டை ஒழிக்க அவங்க தனது கணவர் மற்றும் பிற பெண்களுடன் இணைந்து பணியாற்றினாங்க. அவங்க பெண் சிசு கொலையை தடுக்க பால்ஹத்திய பிரதிபந்த கிரியாவை நிறுவினாங்க. மேலும் விதவைகள் மற்றும் கற்பழிப்பால் பாதிக்கப்பட்டவர்களை கொல்வதற்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சவங்க. சாவித்ரிபாய் பூலே இன்று இந்தியாவில் உள்ள பெண்ணிய இயக்கத்தின் ஆதரவாளர்களால் மிகவும் மதிக்கப்படுகிறவர். அடுத்தது ஃபாத்திமா ஷேக் பூலே தம்பதியின் சக ஊழியராக இருந்தார். மேலும் அவர் இந்தியாவின் முதல் முஸ்லிம் பெண் ஆசிரியராக கருதப்படுகிறார். பூலே தம்பதியினர் தங்கள் வாழ்க்கையை தொடங்கிய போது அவர்களது நடைமுறைகளை நிறுத்தவோ அல்லது வீட்டை விட்டு வெளியேறவோ அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை வழங்கப்பட்டது. அவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி வீட்டை விட்டு வெளியேற தேர்ந்தெடுத்தனர். மேலும் பார்த்தீங்கன்னா உஸ்மான் மற்றும் பாத்திமா ஷேக் ஆகியோரின் வீட்டில் வசிக்க இடம் வழங்கப்பட்டது. சாவித்திரிபாய் பூலே மற்றும் பாத்திமா ஷேக் ஆகியோர் இறுதியில் அவரது வீட்டில் ஒன்றாக ஒரு பள்ளியை நிறுவினாங்க. மேலும் விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்த பெண்களுக்கு கற்பிக்க தொடங்கினாங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவர்கள் சவர்ணா மற்றும் மரபு வழி முஸ்லிம் சமூகங்களின் நெறிமுறைகளை மீறினாங்க. அடுத்தது 19ஆம் நூற்றாண்டில் ஒரு முஸ்லிம் பெண்ணாக பாத்திமா ஷேக் இந்த விதிமுறைகளுக்கு எதிராக சென்று எடுத்த அபாயங்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. அடுத்தது தாராபாய் ஷிண்டே. ஆணாதிக்கம் மற்றும் சாதிய பாகுபாடுகளை எதிர்த்து போராடிய பெண்ணிய ஆர்வலர் அவங்க. அவங்க இந்து வேதங்களில் காணப்படும் உள்ளார்ந்த ஆணாதிக்கத்தை மீறினாங்க. அவரது கருத்துக்கள் இன்றும் சர்ச்சைக்குரியதாகவே இருக்குது. மராத்தியில் வெளியிடப்பட்ட அவரது முதல் படைப்பான ஸ்ரீ புருஷ் துலானா மொழிபெயர்ப்பு பெண்கள் மற்றும் ஆண்களின் ஒப்பீடு. இதில் அவர் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை ஆராய்கிறார். இது இந்தியாவின் முதல் நவீன பெண்ணிய நூல்களில் ஒன்றாக கருதப்படுது.
அவர் தாராபாய் ஷிண்டே பூலே தம்பதியினரின் கூட்டாளியாக இருந்தார். மேலும் பாலினம் மற்றும் சாதிய ஒடுக்குமுறை பற்றிய அவர்களது பகிரப்பட்ட கருத்துக்கள் இந்தியாவில் பெண்களின் உரிமைக்காக அவர் போராடுவதற்கு தேவையான தளத்தை அவருக்கு அளித்தது. இருப்பினும் தாராபாய் ஷிண்டே இந்தியாவில் பெண்களுக்கு மட்டும் கவனம் செலுத்தவில்லை. ஆனால் உலகெங்கிலும் உள்ள பெண்கள் இதேபோல் ஒடுக்கப்படுகிறார்கள் என்று நம்பினார். அடுத்தவங்க ராமாபாய் ரனடே. இந்தியாவின் முதல் பெண் உரிமை ஆர்வலர்களில் ஒருவரான ராமாபாய் ரனடே மும்பை மற்றும் பூனேவில் உள்ள சேவா சதன் நிறுவனர். இது ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு பல்வேறு திறன்களில் பயிற்சி அளித்த நிறுவனம். பெண்களை தன்னம்பிக்கை மற்றும் நிதி ரீதியாக சுதந்திரமாக மாற்றுவதற்கு அவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. அவரது குழந்தை பருவத்தில் ராமாபாய் ரனடே படிக்க அனுமதிக்கல. மேலும் 11 வயதுல திருமணம் செஞ்சு கொண்டாங்க.
அதிர்ஷ்டவசமாக அவரது கணவர் அவரது கல்வியை முடிக்கவும்
பரந்த உலகத்தை பற்றி அறியவும் ஊக்கப்படுத்தினார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் பெண்கள் நலனுக்காக உழைத்த பல சமூகங்களுக்கு பங்களித்தார். அடுத்தது டாக்டர் வீணா மஜும்தார். டாக்டர் வீணா மஜும்தார் பெண்களின் ஆய்வுகள் மற்றும் பெண்களின் செயல்பாட்டின் இரட்டை இயக்கங்களில் ஈடுபட்ட முதல் பெண்களில் ஒருவர். இந்தியா முழுவதும் உள்ள ஆணாதிக்க அமைப்பில் பெண்களின் மாறுபட்ட அனுபவங்களை புரிந்து கொள்வதில் அவர் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். அவரது ஆராய்ச்சியின் மூலம் அவரும் அவரது சகாக்களும் தாழ்த்தப்பட்ட பெண்களின் வாழ்க்கை அனுபவங்களை பற்றி பரவலான அறிவு இல்லை என்பதை உணர்ந்தனர். இதனால் 1980இல் பெண்கள் மேம்பாட்டு ஆய்வுகள் மையம் வருவதற்கு வழிவகுத்தது. 1982ஆம் ஆண்டில் டாக்டர் வீணா மஜும்தார் இந்திய மகளிர் ஆய்வு சங்கத்தின் நிறுவன உறுப்பினரானாங்க.
இது இன்றும் கூட பெண்களின் படிப்பை ஊக்குவிக்க தேசிய மாநாடுகளை நடத்தி வருகிறது.
அடுத்தவங்க ஷர்மிளா ரேகே. சாவித்ரிபாய் பூலே பூனே பல்கலைக்கழகத்தில் கிராந்தி ஜோதி சாவித்ரிபாய் பூலே மகளிர் ஆய்வு மையத்தின் இயக்குநராக இருந்தாங்க. அவரது பணி சமூகவியல், பெண்கள் ஆய்வுகள் மற்றும் பெண்கள் இயக்கங்கள் ஆகிய மூன்று வகைகளில் அடங்கும். அவர் தலித் பெண்ணியம் என்ற நிலைப்பாட்டிற்காக மிகவும் பிரபலமானவர். அதில் அவர் தலித் தன்மையின் ஆண்மயமாக்கலையும் தலித் பெண்மையை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வைக்கும் பெண்ணின் சாவர்ணமாக்கலையும் விமர்சிக்கிறார். அவர் தனது வாழ்க்கை முழுவதும் ஒதுக்கப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களின் குரல்களை சுற்றி பெண்ணிய இயக்கத்தை மையமாக கொண்ட அம்பேத்கரிய பெண்ணிய சித்தாந்தங்களை வலுவாக வலுப்படுத்தினார். அவர் 2006இல் எழுதும் சாதி எழுதும் பாலினம் தலித் பெண்களின் சாட்சியங்களை விவரித்தல் என்ற புத்தகத்தையும் வெளியிட்டார்.
துரதிருஷ்டமாக ஷர்மிளா ரேகே தனது 48 வயதுல புற்றுநோயால இறந்தாங்க.